ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம நாற்பது வகையான மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் வந்துட்டு இப்போ கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மோர் மிளகாய், கூழ் வடகம் எல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போட்ட பேஜ். இது வந்து இப்போ தான் ரெடி ப ரெடி ஆனிச்சு. ஏன்னா எங்கள் ஊரில் மழை பெஞ்சதுனால பார்சல் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போட வேண்டியது, மழைங்கிறதுனால போட முடியலை. இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சிச்சு, நல்லா காய வச்சு பாக்கெட்லாம் போட்டாச்சு. இது எல்லாமே பேக் பண்ணி இப்போ நம்ம ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்கும் அமுச்சு விட்டுடலாம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, சொன்ன தேதியை விட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அது மழைனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இது எல்லாருக்கும் அமுச்சிருவோம். அடுத்து திரும்ப உங்கள் யாருக்கெல்லாம் மோர் மிளகாய் வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றோம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, உளுந்தங்கஞ்சி மாவு இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வேணாலும் நீங்கள் எல்லாம் வாங்கிக்கலாம். உளுந்தங்கஞ்சி மாவு, சாம்பார் தூள், குழம்பு தூள் எல்லாமே ரெடியாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் உடச்ச உளுந்து, பயிறு, உளுந்து எல்லாம் எங்கள் ஊர்லேயே விளையக்கூடியது, அதுவும் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. இந்த சைடு வந்து நம்மள்கிட்ட ம அவரி பொடி, மருதாணி பொடி, ஹேர் ஆயில், அப்புறம் வந்து சாம்பார் தூள், இது எல்லாமே இந்த பக்கம் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. எல்லாமே இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணியிருக்கிறது தான். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதோட ரேட் பட்டியல் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு வந்துடும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.